ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. அதாவது மாதம் மாதம் அமாவாசை அப்படிங்கிறது ஏற்படும். இருந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசைகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் தான் வரக்கூடிய மிகப்பெரிய அமாவாசையாக இருக்கிற ஆடி அமாவாசையானது நிகழ இருக்கு. ஸோ இந்த அமாவாசை தினத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும், ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. காரணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளுக்கு பின்னாடியுமே ஒரு சில பாரம்பரியமான நடைமுறைகளும் வந்து இருக்குது. அந்த வகையில் ஒரு சில நாட்களில் இந்த விஷயங்களை செய்யணும், ஒரு சில நாட்களில் ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்களே வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. அப்படிதாங்க அமாவாசை அப்படின்ற ஒரு நாள் வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த நாளில் என்ன விஷயங்களெல்லாம் செய்யலாம், என்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது, வரக்கூடிய ஆடி அமாவாசை வந்து எப்போ வருது, இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை திதியானது வரும். அப்படின்னாலுமே கூட வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் தான் காணப்படுது. அந்த மூன்று அமாவாசை திதிகளை வந்து ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, விஞ்ஞான ரீதியாகவுமே அந்த திதிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதிகளாக தான் வந்து பார்க்குறோம். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை, தை மாதங்களில் வரக்கூடிய தை அமாவாசை, இந்த மூன்று திதிகளுமே ரொம்பவே முக்கியமானது. அதாவது இந்த தினங்களில் தான் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் வந்து கொடுக்க முடியும். அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஆடி மாதமே வந்து விசேஷமானது தான், அம்மனுக்குரிய அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இன்னுமே வந்து விசேஷமானது. தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆடி மாதம்தான். அதாவது நவ கிரகங்களில் நாயகராக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு செல்லக்கூடியது தான் இந்த ஆடி மாதம். அதாவது இந்த ஆடி மாதத்துல தாங்க பித்ருக்காரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாத்ருக்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் அமரக்கூடிய காலம். அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். மேலும் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் வந்து பிதுர்லோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து கிளம்பி வருவதா ஐதீகமே வந்து இருக்கு. அதாவது அவர்கள் மகாலய அமாவாசையில தான் பூலோகம் வந்தடைவாங்களாம்.
மகாலய பட்சத்தில் பூமியில் தங்கி அருள் புரியக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அமாவாசை அப்படின்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது ஒரு திதி. அதாவது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த தினத்தில் இருவருமே ஒரே ராசியில் வந்து சஞ்சரிப்பாங்க. இந்த நாளில் இரு கிரகங்களுடைய ஆதர்ச்சன சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதனால தான் மனித மூளையில் ஒரு சில மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுடைய மனம் சில சஞ்சலத்துக்குள்ளேயே வந்து காணப்படுது. அப்படிப்பட்ட ஆடி அமாவாசையானது இந்த வருடம் எப்போ வந்திருக்கு, இந்த அமாவாசை தினத்தில் நம்ம படையல் போடக்கூடிய விஷயம் செய்யக்கூடிய கரெக்டான டைமிங் என்ன அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது எல்லாமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய ஆடி மாதம் ரொம்பவே புனிதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இன்னுமே வந்து விசேஷமானது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்று வந்திருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று வந்துள்ளது. குறிப்பாக இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்னைக்கு மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகி ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு மணிக்கு வந்து முடிவடையுது. ஸோ எப்போதுமே நம்ம திதி கணக்கீடு அப்படிங்கும்போது சூரியனுடைய உதயத்தின் பொழுது என்ன திதியானது இருக்கோ அதை தான் நம்ம வந்து கணக்கில் வச்சுப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் அமாவாசையானது வந்திருக்கு. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை தினத்தில் படையல் போடுறதுக்குரிய கரெக்டான டைமிங் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் நான்காம் தேதியில் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே அமாவாசை நாட்களில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இன்றுமே வந்து நடைமுறையில் இருக்குது. ஏன்னா காகம் நம் முன்னோர்களுடைய மறு உருவம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது அதை காகம் எடுக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்களே அதை வந்து எடுத்துட்டு நமக்கு ஆசீர்வாதம் செய்வதாக வந்து ஐதீகங்கள் எல்லாம் சொல்லப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பது மணிக்கு மேலே வந்து வைங்க. அது ரொம்பவே சிறப்புவானது. கண்டிப்பாக இந்த அமாவாசை தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது ஒருவருக்காவது தானம் செய்யுங்க. இது போல் தானம் செய்யும் பொழுது முன்னோர்கள் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விலகி போகும்.
திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இது போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கு குல சாபங்கள் கூட காரணமாக இருக்கலாம். ஸோ இது போன்ற விஷயங்களெல்லாம் நிவர்த்தி ஆவதற்கு அமாவாசை நாள் வழிபாடு ரொம்பவே ஏற்றது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த அமாவாசை தினத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இருக்குங்க. அதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது போல் ஒவ்வொரு நாள்லேயும் வழிபாட்டுக்குரிய விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது அதற்கான பலன்களை வந்து முழுமையாக அடையலாம். இல்லைனா இதன் மூலமாக கூட நம்ம நிறைய பாதிப்புகளை வந்து அடைவோம். அப்படி பார்த்தோம்னா அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய ரொம்பவே சிறப்பான விஷயம் என்னென்னா முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபட வேண்டியது தான். ஸோ நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒருவேளை நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா அந்த தர்ப்பணத்தை கொடுக்கும்போது எப்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். தர்ப்பணம் செய்யும் பொழுது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கண்டிப்பாக நீங்கள் கடனாக மட்டும் வாங்கவே கூடாதுங்க. அதே போல் நம்முடைய முன்னோர்களுக்கு படையல் வைப்பதோடு காக்கைக்கும் உணவு வைத்து விட்டு தான் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சாப்பிடணும். இது வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயம். காரணம், காகம் முன்னோர்களுடைய அம்சமாக வந்து கருதப்படக்கூடியது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சமைக்கும் பொழுதும் கூட எச்சில் படாத உணவாக தாங்க இருக்கணும். அதையும் வந்து மறக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. சாதம், காய்கறி குழம்பு ஆகியவற்றிலெல்லாம் நெய் சேர்த்து காகத்துக்கு படைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக இது வரைக்கும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இருந்து இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காகங்கள் அமாவாசை என்று வைத்த உணவை சாப்பிட்டது அப்படின்னா முன்னோர்கள் சாப்பிட வந்திருப்பதாக ஐதீகம். முடிந்த அளவு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் எல்லாம் செய்யுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அன்று நீங்கள் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை எல்லாம் வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக வழங்குவது உங்களுடைய பல்வேறு விதமான சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொடுக்கும். மேலும் அந்த தினத்தில் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் அம்மன் வழிபாடு செய்வதும் இன்னுமே வந்து சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். அதனால் ஆடி அமாவாசை தினத்தில் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்திற்கு போய் நீங்கள் வழி வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு அன்றைய தினத்தில் செய்வதும் நிறைய சாபங்களை வந்து நிவர்த்தி அடைந்து கொடுக்கும். வீட்டு வாசலில் பூஜை அறையில எல்லாம் கண்டிப்பாக அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுங்க. அதே போல் தண்ணீர் தெளித்து விட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அசைவ உணவுகளை அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால அவர்களை வரவேற்கக்கூடிய வகையில் வீடு வாசல் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் சுத்தம் செய்து வைக்கணும். கண்டிப்பாக அமாவாசையில் தலைமுடி, நகம் போன்றவற்றையெல்லாம் வெட்டக்கூடாது. மேலும் இந்த தினத்தில் உணர்ச்சி வசப்படுவதை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அது கோபமாகவும் இருக்கலாம், பதற்றமாகவும் இருக்கலாம். முடிந்தால் பேசாமல் மௌன விரதம் இருப்பது கூட ரொம்பவே நல்லது தான். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதையும் அன்றைய தினத்தில் தவிர்த்துக்கோங்க. இது இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் இன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நீரில் இருந்துக்கிட்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. அதே போல் கரையில் இருந்துக்கிட்டு நீரில் வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது.
நீரில் இருந்தால் நீரில் தான் செய்யணும், கரையில் இருந்தால் கரையில் தான் வந்து செய்யணும். பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து நம்ம பார்க்க வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களை நம்ம கண்டிப்பாக வந்து வரவேற்கணும். இந்த ஆடி அமாவாசை நாளில் தவற விடாமல் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. அதாவது இது வரைக்குமே நீங்கள் முன்னோர்களுக்காக எந்த ஒரு வழிபாடுகளும் செய்யாமல் இருந்தாலுமே கூட பரவாயில்லைங்க, இந்த அமாவாசை அதாவது ஆடி அமாவாசையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வருடத்தில் வரக்கூடிய பன்னிரெண்டு அமாவாசைகளும் நீங்கள் வழிபாடுகள் செய்யாவிட்டாலுமே கூட இந்த மூன்று அமாவாசைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகள், கண்டிப்பாக வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள், உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள், குல சாபங்கள், திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இப்படின்னு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஒரு நாளில் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க தவறாமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.